அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். இறுதியாக நாம் தரம் ஏழு மாணவர்களுக்கு பார்ட் டூ கேள்வி பகுதி ஒன்று வழங்கப்பட்டது. ஒன்று தொடக்கம் மூன்று வரையான கேள்வி பகுதி செகண்ட் டைமில் இடம்பெற்ற ஒரு வினாத்தாள் தான் உங்களுக்கு சென்ட் பண்ணப்பட்டது. அந்த கேள்வி பகுதிக்கான விளக்கம்தான் இப்போது தரப்பட உள்ளது. அதில் முதலாவது கேள்வி, தரப்பட்ட தள உருக்களின் ஆங்கில எழுத்துக்களை பயன்படுத்தி கீழுள்ள வினாக்களுக்கு விடை தருக. இதில் குவிவு குழிவு என்ற இரண்டு விடயம் சொல்லப்படுது. அந்த ரெண்டு விடயத்தையும் பற்றி ஃபர்ஸ்ட்டுக்கு பார்த்து விட்டு கேள்வி பகுதிக்கு வருவோம். முதலாவது குவிவு பல்கோணி என்றால் என்ன, குழிவு பல்கோணி என்றால் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக பல்கோணி என்று சொன்னால் மூன்று அல்லது மூன்றுக்கும் மேற்பட்ட நேர்கோட்டு துண்டத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட மூடிய தள உருதான் பல்கோணி. மிகச்சிறிய பல்கோணி முக்கோணம் என்று படிச்சிருக்கோம். இதுல குவிவு பல்கோணி குழிவு பல்கோணி என்று ரெண்டு விடயம் இருக்கு. குவிவு என்று சொன்னா நான் இப்போ ஒரு முக்கோணத்தை வரைந்திருக்கேன். அதுல மூன்று கோணம் காணப்படுது. அந்த மூன்று கோணத்துல ஒரு கோணமாவது பின்வளை கோணமாக அமையா விடின் அமையா விடின் அது குவிவு பல்கோணி. அப்ப பாருங்க, அந்த மூன்று கோணத்துல ஒரு கோணம் பின்வளை கோணமாக இருக்கா? இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னா அது குவிவு பல்கோணி. குழிவு பல்கோணி என்று சொன்னா தரப்பட்ட அந்த பல்கோணில ஒரு கோணமாவது பின்வளை கோணமாக, பின்வளை கோணம்ங்கிறது நூற்றி எண்பது பாகையை விட பெரிதும் முன்னூற்று அறுபது பாகையை விட சிறியதுமாக உள்ள கோணம்தான் பின்வளை கோணம். அப்ப இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் கூறுங்கோணம். ஆனா இந்த கோணத்தை பாருங்க, பின்வளை கோணம். அப்ப இது பின்வளை கோணமாக இருப்பதனால இந்த தள உருவ சொல்லுவோம் குழிவு பல்கோணி, குழிவு பல்கோணி. இந்த ரெண்டு விடயமும் உங்களுக்கு தெரிய வேண்டும். இப்ப அந்த பேப்பரை பார்த்து கொள்ளுங்கடா. ஃபர்ஸ்ட் கேள்வி, குவிவு பல்கோணிகள் ரெண்டு தருகன்னு சொன்னா அதுக்கு ஏ என்ற உருவம் வரும். அடுத்ததை பாருங்க, ஏபிசி அந்த ஓர்டரை பாருங்க, சி என்று போடல, அந்த சி என்று வரும். ரெண்டு நாலு அஞ்சு ஐங்கோணிக்கு சி வரும், அந்த சி என்ற உருவம் வரும். அதே போன்று டி என்ற உருவம் வரும், எஃப் என்ற உருவம் வரும், அதே போன்று ஜி. இதுல நீங்க விரும்பின ரெண்டு உருவத்தை ரெண்டு உருவத்தினுடைய பெயரை எழுதி கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இரண்டாவது குழிவு பல்கோணியை கேட்டா பி வரும். அடுத்தது பாருங்க இ வரும். அப்ப பியும் இயும் தான் விடையாக வரும். மூன்றாவது ஒழுங்கான பல்கோணி.
ஒழுங்கான பல்கோணி என்று சொன்னா பக்கங்கள் ஒன்றுக்கொன்று சமனாகவும் கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனாகவும் இருப்பவை. பக்கமும் சமனாக இருக்கணும், கோணமும் சமனாக இருக்கணும். உதாரணத்துக்கு இப்ப நான் ஒரு முக்கோணியை வரைகிறேன்னு சொன்னா இதுல மூன்று பக்கமும் சமனாக இருக்கணும், மூன்று கோணமும் சமனாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் என்று சொன்னா இதற்கு விசேட பெயர் ஒன்று அழைக்கப்படும், சமபக்க முக்கோணி. சமபக்க முக்கோணி. இப்படி பக்கங்கள் ஒன்றுக்கொன்று சமனாகவும் கோணங்கள் ஒன்றுக்கொன்று சமனாகவும் இருப்பின் அதை சொல்லுவோம் ஒழுங்கான பல்கோணி என்று சொல்லுவோம். அதுல முதலாவது உருவத்தை பாருங்க, ரெண்டு பக்கம் தான் சமன், ஸோ அது வராது. சி என்ற படம் வரும் பாருங்க, ஐங்கோணில அஞ்சு பக்கமும் சமன், அஞ்சு கோணமும் சமன். ஆகவே சி என்ற உருவம் வரும், சி என்ற உருவம் வரும். டி வந்து செவ்வகம் வராது, காரணம் கோணம் சமன் பக்கம் சமன் இல்லை, எதிரெதிர் பக்கம் தான் சமன், நாலு பக்கம் சமனாக இருக்கணும். அப்ப அந்த டி என்ற உருவம் வராது. எஃப் வரும், சதுரம் வரும். ஏன்னு சொன்னா ஒழுங்கான நாட்பக்கல் யாது என்று கேட்பான் சில நேரம் பார்ட் ஒன்னுக்கு. ஒழுங்கான நாட்பக்கல் சதுரம், காரணம் நாலு பக்கமும் சமன், நாலு கோணமும் சமன். ஆகவே அந்த ஒழுங்கான நாட்பக்கல் சதுரம், அப்ப எஃப் வரும். ஆனா ஜி வராது, நாலு பக்கமும் சமன், ஆனால் நான்கு கோணமும் சமன் இல்லை. அப்ப எஃப் என்ன ஜி என்ன செய்யாது, வராது. அப்ப இதற்கு விடையாக சியும் எஃப்பும் தான் விடையாக வரும். இதுல ரெண்டாவது கேள்வி, முக்கோணிகளை அதன் அடிப்ப எதன் அடிப்படையில் இரண்டு வகையாக இரண்டு வகைப்படுத்தலாம். முக்கோணியை வந்து பிள்ளைகள் தெளிவாக விளங்கணும். பக்கங்களின் அடிப்படையில் மூன்று வகைப்படும், அதே போன்று கோணங்கள் அடிப்படையிலையும் பிரிக்கலாம். அப்ப பக்கங்கள் அடிப்படையிலையும் பிரிக்கலாம், கோணங்கள் அடிப்படையிலையும் பிரிக்கலாம். இதுதான் ஆன்சர். பக்கங்களின் அடிப்படையில் பிரிக்கக்கோல சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி, சமனில் பக்க முக்கோணி. கோணங்கள் அடிப்படையில் பிரிக்கும் போது தெளிவாக விளங்கணும், கூறுங்கோண முக்கோணி, செங்கோண முக்கோணி, விரிகோண முக்கோணி என்று கோணங்கள் அடிப்படையில் மூன்று வகையாக பிரிக்கலாம். இதை வைத்துக்கொண்டு ஒரு சார்ட் ஒன்று தரப்படுகிறா. அந்த சார்ட்டை பாருங்க, உரு வகை இயல்பு என்று சொல்றான். முதலாவது உருவ பாருங்க, முக்கோணத்துல ரெண்டு பக்கம் சமன். அப்படி ரெண்டு பக்கம் சமனண்டா இரு சமபக்க முக்கோணி, இரு சமபக்க முக்கோணி. அதுல இயல்பு என்னன்னு சொன்னா இரண்டு கோணங்கள் சமனாக இருக்கும். இரண்டு பக்கம் சமனாக இருந்தா இரண்டு கோணங்கள் சமன் அல்லது ஆஹ் கூறுங்கோணமாக காணப்படும் என்றும் நீங்க எழுதி கொள்ள முடியும் இயல்பு. அடுத்ததை பாருங்க, ஒரு கோணம் இப்படி ஒரு அடையாளம் போட்டு இருந்தா இது என்ன செங்கோண முக்கோணி. அப்ப இந்த கோணத்துல வகை வந்து செங்கோண முக்கோணி. அதுல இயல்பை பாருங்க, ஒரு கோணம் செங்கோணம். அப்ப ஒரு கோணம் மட்டும் தொண்ணூறு பாகையாக இருக்கும். ஏனைய ரெண்டு கோணங்களும் தொண்ணூறு பாகையை விட குறைவாகத்தான் இருக்கும், அதாவது கூறுங்கோணமாக இருக்கும். அதே போன்று மூன்றாவது மூன்று பக்கமும் வித்தியாசமான கோடுகளை போட்டு காட்டப்பட்டிருக்கு. அதை சொல்லுவோம் சமநில் பக்க முக்கோணி. சம நில் பக்க முக்கோணி. அதில் இயல்பு வந்து மூன்று கோணங்களும் கூர்ங்கோணமாக காணப்படும். மூன்று கோணங்களும் கூர்ங்கோணமாக காணப்படும். அடுத்த படத்தை பாருங்க, இப்படி விரிந்த ஒரு முக்கோணி ஒன்று தரப்படுது. அப்ப விரிகோண முக்கோணி என்று வரும். அதில் இயல்பு வந்து பிள்ளைகள் ஒரு கோணம் மாத்திரம் தொண்ணூறு பாகைக்கும் நூற்றி எண்பது பாகைக்கும் இடையில் காணப்படும். இதுதான் இயல்பு. விரிகோண முக்கோணிட இயல்பு வந்து ஒரு கோணம் மாத்திரம் தொண்ணூறு பாகைக்கும் நூற்றி எண்பது பாகைக்கும் இடையில் காணப்படும். ஏனைய ரெண்டு கோணங்களும் கூறுங்கோணமாக இருக்கும், தொண்ணூறு பாகையை விட குறைவாக இருக்கும். அடுத்ததை பாருங்கடா, இப்படி ஒரு முக்கோணி ஒன்று தரப்படுது. மூன்று பக்கமும் சமன் என்று சொல்லப்படுது. சமபக்க முக்கோணி, சம பக்க முக்கோணி. அப்ப மூன்று கோணங்களும் எப்படி இருக்கும்? ஒன்றுக்கொன்று சமனாக இருக்கும். அதாவது ஒவ்வொரு கோணமும் அறுபது பாக அறுபது பாக அறுபது பாக என்று வரும். அப்ப அதனால நீங்க எழுதி கொள்ள முடியும் சமபக்க முக்கோணி. அதனுடைய இயல்புக்கு கீழ் எழுதி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கோணமும் சம பருமன்களை கொண்டு காணப்படும். அதாவது அறுபது பாகை அறுபது பாகை அறுபது பாகையாக காணப்படும். ரைட். இப்ப பெரிய ரெண்டாவதுல ஏ பார்ட்ல முதலாவது கேள்வி கூட்டுக. கிலோமீட்டர் மீட்டர் என்று இருக்கு. ஒரு கிலோமீட்டர் சமன் ஆயிரம் மீட்டர். அந்த தொடர்பு தெரிய வேண்டும். அப்ப இதை கூட்டிக் கொள்வோம். அஞ்சும் பூஜ்ஜியமும் அஞ்சு, இரண்டு மூன்றும் ஐந்து, ஏழும் நாலும் பதினொன்று போட்டா பிழை. நான்காவது இலக்கம் வரும்போது இந்த நான்காவது இலக்கம் கிலோமீட்டருடன் சேரும். பூஜ்ஜியமும் ஒன்றும் ஒன்று, அந்த ஒன்றோட ஏழை கூட்டும் போது எட்டு, அந்த ஒன்று அப்படியே வரும். ஸோ பதினெட்டு கிலோமீட்டரும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து மீட்டரும் என்று விடை கிடைக்கும். அதே போன்று மீட்டர் சென்டிமீட்டர் வரும்போது ஒரு மீட்டர் சமன் நூறு சென்டிமீட்டர். அப்ப இது கழித்தல் சம்பந்தமானது. கழிக்கக்குள்ள எப்பயும் கீழுக்கு இருக்கிற பெருமானத்தை விட மேலுக்கு இருக்கிற பெருமானம் கூடுதலாக இருந்தா கழிக்க முடியும். இது குறைவாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? இருபத்தி ஐந்திலிருந்து முப்பத்தி ஐந்து கழிப்படாது. மீட்டர் கிட்ட சென்டிமீட்டர் வந்து கடன் கேட்கும் போது ஒரு மீட்டர் நூறு சென்டிமீட்டர், ஆல்ரெடி இருபத்தி ஐந்து இருக்கு, அது ரெண்டையும் சேர்க்கும் போது நூற்றி இருபத்தி ஐந்து என்று வரும். இப்ப ஐந்திலிருந்து ஐந்து போனா பூஜ்ஜியம், இரண்டிலிருந்து மூன்று போகாது, கடன் வாங்கினா பன்னிரண்டு, அதிலிருந்து மூன்று போனா ஒன்பது, இவர் தான் கொடுத்தனே, அப்ப ஏழு இருக்கும். ஏழுல இருந்து ஆறு போனா ஒன்று, அப்ப ஒரு மீட்டர் தொண்ணூறு சென்டிமீட்டர் என்று விடை கிடைக்கும். இதுல பி பார்ட் கேள்வி, செவ்வகம் ஒன்றின் நீளம். அப்ப நீங்க ஒரு செவ்வகத்தை வரைந்தீங்கன்னு சொன்னா அதுல நீளம், செவ்வகத்துல பண்பு உங்களுக்கு தெரியுமே, எதிரெதிர் பக்கம் சமன், நாலு கோணமும் செங்கோணமாக இருக்கும். நீளம் அதன் அகலத்தை விட அஞ்சு சென்டிமீட்டர் கூடியது, அகலம் எட்டு சென்டிமீட்டர் என்றா நீளம் அகலத்தை விட ஐந்து கூடியது. அப்ப எட்டையும் ஐந்தையும் கூட்டும் போது நீளம் பதிமூன்று சென்டிமீட்டர் வரும். அப்ப முதலாவது கேள்வி நீளம் தான் கேட்டுப்படுது, அப்ப பதிமூணு சென்டிமீட்டர். இரண்டாவது கேள்வி செவ்வகத்தின் சுற்றளவை கேட்டா இது ஒரு செவ்வகத்துல பண்பு எதிரெதிர் பக்கம் சமனாக இருக்கும். இது எட்டுனா இதுவும் எட்டு சென்டிமீட்டர். வளைத்து கூட்டணும், பதிமூணு சாக எட்டு சாக பதிமூணு சாக எட்டு, அப்ப இருபத்தி ஆறு மட்டும் முப்பத்தி நாலு மட்டும் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் என்று உங்களுக்கு அதில் சுற்றளவு கிடைக்கும். இதே போன்று சி பார்ட் கேள்வியை பாருங்க. இப்படி ஒரு உருவம் ஒன்று தரப்படுது. இந்த உருவத்தை தந்து போட்டு அவன் கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா பரப்பளவை கேட்டுக்கொள்றான். ஆறு சென்டிமீட்டர், இது எட்டு சென்டிமீட்டர், இது ரெண்டு சென்டிமீட்டர்னு இருக்கு. அப்ப நம்ம கூட்டு தள உருவின் பரப்பளவு என்ற பாடம் பரப்பளவு என்ற அலகில் காணப்படுகின்றது. அதை நீங்க விரும்பின மாதிரி இது ரெண்டாக உடைத்து கொள்ள வேண்டும். அப்ப இதை எப்படி நீங்க இப்படி இவ்வாறும் உடைக்க முடியும், அல்லது இந்த அமைப்பினூடாகவும் நீங்க உடைத்து காட்ட முடியும். அப்ப இது ரெண்டுன்னு சொன்னா இதுவும் ரெண்டு சென்டிமீட்டர். அப்ப இது இந்த துண்டும் இந்த துண்டும் சேர்ந்து தான் ஆறுன்னு சொன்னாடா இதை நம்ம இங்க பொறுத்த போல இந்த துண்டும் இந்த துண்டும் சேர்த்து தான் மொத்தம் ஆறுன்னு சொன்னா, இது ரெண்டுன்னு சொன்னா இதுல இது வந்து எத்தனை வரப்போகுது, நாலு வரப்போகுது. இந்த படத்தை நம்ம கொஞ்சம் உயர்த்துவோம். இப்ப பாருங்க, இது நாலு சென்டிமீட்டர். இப்ப நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா, இதை நான் இந்த அமைப்புல உடைக்க போறேன். உடைத்தீங்கன்னு சொன்னா இது முதலாவது உருவம், இது ரெண்டாவது உருவம் என்று வரும். அப்ப நான் எழுதி கொள்ள போறேன் முதலாவது உருவத்தின் பரப்பு சமன். பொதுவாக செவ்வகம் அல்லது சதுரத்தின் பரப்பளவுக்குரிய வாய்ப்பாடு நீளம் தர அகலம். அப்ப நீளம் வந்து இரண்டு சென்டிமீட்டர் எடுப்போம், அகலமும் இரண்டு சென்டிமீட்டர். அப்ப அது சதுரமாக இருக்கும். அப்ப அதை பெருக்கும் போது நாலு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். அப்ப இரண்டாவது உருவத்தின் பரப்பண்டு போட்டு இதுதான் நீளம், இது அகலம். அப்ப நீளம் கீழுக்கு இருக்கு பாருங்க, இது எட்டுனா இவ்வளவு எட்டு, அப்ப எட்டு சென்டிமீட்டர். அகலம் வந்து நாலு சென்டிமீட்டர், பெருக்கினா முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று வரும். அப்ப மொத்த பரப்பு என்று போட்டு இரண்டையும் கூட்ட வேண்டும். நாலு சென்டிமீட்டர் வர்க்கமும் முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் வர்க்கமும் சேரும் சேரும்போது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் வர்க்கம் என்று இந்த கூட்டு உருவத்தினுடைய பரப்பளவு கிடைக்கும்.
அதில் ஏப்பாட் கேள்வி, ஏப்பாட்டில் முதலாவது வினா மூணு தசம் ஐந்து நூறால பெருக்க போகிறோம். இதை பிஸ்டுக்கு விடையை பெற்றுக்கொள்வோம். ஒரு தசம என்ன நூறால பெருக்கணும் என்று சொன்னால் நூறுக்கு இரண்டு பூஜ்ஜியம். அப்ப தசம எண்ணிலிருந்து இரண்டு இலக்கம் வலது பக்கம் நகர்த்தணும். அப்ப தசத்துக்கு வலது பக்கம் ஒரு இலக்கம் மட்டும் இருப்பதனால ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு இலக்கத்தை மூவ் பண்ணினோம் என்று சொன்னா, நகர்த்தினோம் என்று சொன்னா முப்பத்தி ஐந்து வரும். அப்ப அங்க இன்னும் ஒரு பூஜ்ஜியம் இருக்கா இல்லையா? ஒரு பூஜ்ஜியம் என்றா பத்து. அப்ப முப்பத்தஞ்சு பத்தால பெருக்க போல அந்த பெருமானத்துடன் ஒரு சைபரை சேர்க்கணும். சேர்க்கும் போது முன்னூற்று ஐம்பது என்று வரும். அப்ப மூணு தசம் ஐந்து நூறால் பெருக்கும் போது முன்னூற்று ஐம்பது என்று கிடைக்கும். இதே போன்று இரண்டாவது இரண்டு தசம் எட்டு ரெண்டு ஆறால பெருக்கி கொள்ள போறோம். ஆறு இரண்டால் பெருக்கினா பன்னிரண்டு, ஒன்று மீதி ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு ஒன்றும் நாற்பத்தி ஒன்பது, நாலு மிச்சம், ஆறு ரெண்டு பன்னெண்டு நாலும் பதினாறு. அப்ப பதினாறு தசம் ஒன்பது ரெண்டு ரெண்டு வரும். இதே போன்று நாற்பத்தி ஐந்து தசம் மூணு இரண்டு பத்தால பிரிக்க போறோம். பத்தால பிரிக்க போறோம். ஆனா பத்தால பிரிக்க கோல பாருங்க, இப்படி போட்டு இந்த பத்து நூறு ஆயிரத்தால பிரித்தல் வரக்கோல டானா வடிவத்தை போட்டு செய்யக்கூடாது. இலகுவாக நேரடியாக அந்த பெருக்கல் செய்வதை போன்று பிரித்தலையும் செய்து கொள்ள முடியும். அப்ப பத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் என்கிறதால பெருக்கணும் என்றா தசத்தை வலது பக்கம் நகர்த்தணும், பிரிக்கணும் என்றா தசத்தை இடது பக்கம் நகர்த்தணும். அப்ப பத்துக்கு ஒரு பூஜ்ஜியம்ங்கிறதால தசத்தை ஒரு இட ஒரு பெருமானம் ஒரு இலக்க பெருமானம் இடது பக்கம் நகர்த்த வேண்டும். ரெண்டு வந்தா ரெண்டு இலக்கம் நகர்த்த வேண்டும் இடது பக்கம். மூன்று பூஜ்ஜியம் உள்ள ஆயிரம் என்ற பெருமானம் வந்தா மூன்று இலக்கம் நகர்த்த வேண்டும். அப்ப தசம் எங்க இருக்கின்றதோ அவடத்தில இருந்துதான் பிரித்தல் வந்தா இடது பக்கம் நகர்த்தனும், பெருக்கல் வந்தா வலது பக்கம் நகர்த்தணும். அப்ப பத்துக்கு ஒரு பூஜ்ஜியம்ங்கிறதால ஒரு இலக்கம் இடது பக்கம் நகர்த்தும் போது இந்த தசம் நாலுக்கும் ஐந்துக்கும் இடையில் வரும். ஸோ நாலு தசம் ஐந்து மூன்று இரண்டு என்று விடை கிடைக்கும். தெளிவாக விளங்கணும். அதே போன்று நாலாவது எட்டு தசம் ஒன்று ஆறு இதை எட்டால பிரிக்க போறோம். டானா வடிவத்தை போட்டு செய்கிறேன். எட்டுல எட்டு ஒரு முறைனே, அப்ப எட்டு மீதி பூஜ்ஜியம், தசத்துக்கு தசம் மேலே வரும். ஒவ்வொரு இலக்கமாகத்தான் கீழிறக்க வேண்டும். மொத்தமாக பதினாறு இறக்கக்கூடாது. ஒன்றுல எட்டு அடங்காது, மேலே ஒரு பூஜ்ஜியம் கீழே ஒரு பூஜ்ஜியம், ஒன்று வரும் மிச்சம். ஆறை கீழிறக்கின பதினாறுல எட்டு இரண்டு முறை பதினாறு மீதி பூஜ்ஜியம் என்று வரும். அப்ப கடைசி விட ஒன்று தசம் பூஜ்ஜியம் இரண்டு என்று விடை கிடைக்கும்.
இப்ப பி பார்ட் கேள்வியில முதலாவது வினா ஏறு வரிசைப்படுத்துக என்று மூணு பின்னம் தரப்படுது. நம்ம படித்திருக்கின்றோம்டா, பகுதி எண் சமனாக இருந்தா தொகுதி எண்ணில் எது பெருசோ அதுதான் ஏனைய பின்னத்தை விட பெரிய பின்னம். இப்ப பாருங்க, தொகுதி எண் எல்லாம் சமனாக இருக்கும் போது பகுதி எண்ணில எது சிறிய பெருமானமோ அதுதான் ஏனைய பின்னத்தை விட பெரிய பின்னம். இப்ப ஏறு வரிசைப்படுத்துகன்னு சொன்னா சிறிசிலிருந்து பெரிய பின்னம் வர எழுத வேண்டும். ஆக சிறிய பின்னம் பகுதியின் எது பெருசோ அதான் ஆக சிறிய பின்னம். அப்ப ஒன்பதில் அஞ்சு. அதை விட பெரிய பின்னம் எட்டில் ஐந்து. அதை விட ஆக பெரிய பின்னம் தான் ஏழில் ஐந்து. இந்த ஓர்டர்ல நீங்க என்ன செய்யணும் என்றால் அதை ஏறு வரிசைப்படுத்தி எழுதி கொள்ள வேண்டும். ரெண்டாவது கேள்வி கூட்டுக என்று தரப்படுது. மூன்றுடன் ஐந்தில் மூன்று சக இரண்டு உடன் பத்தில் ஒன்று. இதை ரெண்டு முறையில கூட்டலாம். முழு எண்ண ஒரு பக்கமாகவும் பின்னத்தை மற்றும் ஒரு பக்கமாகவும் கூட்டி சேர்க்க வேண்டும். அல்லது இதை கலப்பு எண்ண முறைமை இல்லா பின்னமாக மாற்றியும் கூட்டலாம். அப்ப நான் மாற்றி கூட்டப்படுறேன். ஐ மூணு பதினைந்து மூன்றும் பதினெட்டின் கீழ் ஐந்து சக பதினெண்டு இருபது, அதில் ஒன்றை கூட்டங்கள் இருபத்தி ஒன்றில் பத்து. ஒரு பின்னத்தை கூட்டணும் அல்லது கழிக்கணும் என்று சொன்னா கீழுக்கு வார பகுதி எண் அந்த பெருமானம் சமனாக இருக்கணும். அப்ப ஐந்துக்கும் பத்துக்கும் போமாசி பார்க்கணும். அஞ்சையும் பத்தையும் பெருக்கி ஐம்பதுன்னு சொல்லக்கூடாது. டானா வடிவத்தை போட்டு போமாசி பார்க்க தெரியும் தானே, பார்க்கும்போது பத்து என்று வரும். அப்ப இது ஆல்ரெடி பத்து இருக்கிறதால இவரை பத்தாக மாற்றணும் என்றால் ரெண்டால பெருக்கணும். மேலையும் ரெண்டால் பெருக்கும் போது பத்தில் முப்பத்தி ஆறு, பத்தில் இருபத்தி ஒன்று, ரென்ற பகுதி என்னும் சமன் கூட்டினீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ஏழு என்று வரும். அப்ப இது ஒரு முறைமை இல்லா பின்னம், கட்டாயம் கலப்பெண்ணுக்கு மாற்றி கொடுங்கோ. அப்ப ஐம்பத்தி ஏழு பத்தால பிரிக்கும் போது ஐந்து முறை என்று வரும், மீதி ஏழு. அப்ப பகுதி எண் மாறாது, அந்த மீதி தொகுதி எண்ணாக வரும். அப்ப ஐந்து உடன் பத்தில் ஏழு என்று விடை கிடைக்கும். இதே போன்று கடைசி கேள்வி, அதில் மூன்றாவது கேள்வியை பாருங்க. கழிக்குக ஒன்பதில் எட்டு ஆறில் அஞ்சு என்று இருக்கு. அப்போ ஒரு பின்னத்தை கூட்டணும் அல்லது கழிக்கணும் என்று சொன்னா பகுதி எண் வந்து சமனாக இருக்கணும். அப்ப இந்த பகுதி எண் வந்து சமன் இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யணும்? போமாசி பார்க்கணும். அப்போ ஒன்பது கமா ஆறு என்று போட்டு முதலாவது முதன்மை எண் ரெண்டு. அப்ப ரெண்டால பிரிபடக்கூடிய ஒரு இலக்கம் இருக்கு, இது அப்படியே வரும். இது மூன்று முறை. மீண்டும் இரண்டால பிரிக்க முடியாது. அடுத்த முதன்மை எண் மூன்று. அப்ப மூன்றால பிரித்தீங்க என்று சொன்னா மூன்று கமா ஒன்று. மீண்டும் மூன்றால் பிரிக்கலாம் ஒன்று கமா ஒன்று.
அப்போ இதை பெருக்கிற இரு மூணு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ போமாசி பதினெட்டுன்னு வரும். பதினெட்டு வரணுமெண்டா இவரை இரண்டால் பெருக்கணும், மேலுக்கும் இரண்டால் பெருக்கணும், இவரை மூன்றால் பெருக்கணும், மேலுக்கு மூன்றால் பெருக்கணும். பதினெட்டில் பதினாறு சக சய பதினெட்டில் பதினைந்து. இப்போ ரெண்டரை பகுதி என்னும் சாமன் ஒரு பதினெட்டை போட்டு பதினாறுல இருந்து பதினைந்தை கழித்தா ஒன்று என்று வரும். அப்போ அந்த இந்த மூன்றாவது கேள்வியினுடைய கடைசி கேள்விக்குரிய விடை வந்து பதினெட்டில் ஒன்று. அப்போ இவ்வளவு தான் இறுதியாக அனுப்பப்பட்ட பார்ட் டூல ஒன்று தொடக்கம் மூன்று வரையான கேள்வி பகுதிக்கான விளக்கம் பிள்ளைகள். அடுத்த வகுப்புல இதனுடைய மீதி பகுதி கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டு அதற்குரிய விளக்கங்களும் தரப்படும். அப்ப இங்கு சொல்லப்பட்ட அனைத்து விடயத்தையும் தெளிவாக விளங்கி நீங்க விட்ட தவற புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த வகுப்பில் இதனுடைய மீதி பகுதியை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.